அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம 18 சித்தர்களில் தலைமை சித்தராக விளங்கும் அகத்திய மகரிஷியினுடைய அருமை பெருமைகளும் அவர்கள் கூறிய அந்த உபதேசத்தினுடைய கருத்துக்களை ஆய்வு செய்வதற்குரிய வீடியோ தான் இந்த வீடியோ. முதல்ல அவர் மனசை பற்றி தான் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மனசை பற்றி தான் சொல்கிறாரு. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்காதே அப்படின்றாரு. மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம் அப்படின்றாரு. மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே அப்படின்றாரு. இப்போது இந்த நாம் மந்திரங்களை ஜபம் பண்ணுறோம். இந்த மந்திரம் ஜபம் பண்ணும்போது நமக்கு இருக்க வேண்டிய பேசிக் நாலேஜ் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மனதை கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும், மனதை திண்மையாக வைக்க வேண்டும் அப்படின்றது தான் இதனுடைய பொருள். மனம் செம்மையாக இருந்துருச்சுன்னா மந்திரம் கூட ஜபிக்க வேண்டியதில்லை, அதிலே அந்த திண்மையிலே அதை ஜெயிக்க முடியும். அப்புறம் வாயுவை உயர்த்த வேண்டாம் அப்படின்றது மூச்சு பயிற்சி. அதாவது ஈடம் பிங்களை இப்படின்னு சொல்லிட்டு மூச்சை வாங்கி வெளியே விடுறது, கும்பம் அப்படின்றது மூச்சை நிறுத்துறது. இதை மூணுமே செய்ய வேண்டாம் அப்படின்றான். இந்த மூச்சை மூச்சு பயிற்சியில் வலது நாசியில் மூச்சை இழுத்து இடது நாசியில் விடணும், கொஞ்ச நேரம் மூச்சை நிறுத்தணும். இது வாசி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாசி யோகத்தினுடைய பயன் என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் கூறுகள் சமநிலைக்கு வரும். உடல் மனம் சமநிலைக்கு வர்றதுக்காக தான் வாசி அப்படின்றது. இந்த நிறுத்துறது தான் வாசி. இதெல்லாம் சிறப்பாக இருந்துச்சுன்னா மந்திரம் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து அவர் சொல்கிறது மூலம் அது அறிந்தாக்கால் யோகம் ஆச்சு அப்படின்றாங்க. மூலம் அப்படின்றது ஆதி மூலம் அப்படின்னா அதாவது தொடக்கம் இறுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டம் பிண்டம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள் வெளியே இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களில் இணைக்கும் பொழுது தான் நம்ம யோக நிலைக்கு போகிறோம். இதுதான் மூலம் அது அறிந்தாக்கால் யோகம் ஆச்சுன்னா. இந்த சாத்திரத்தை கண்டறிந்தால் அவன்தான் சித்தன் அப்படின்னு பேர். இந்த சாத்திரங்களெல்லாம் படிக்கிறவன் தான். மாடுதான் ஆனாலும் ஒரு போக்குண்டு, மனிதனுக்கு இவ்வளவும் தெரியாதப்பா அப்படின்றான். மாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கழட்டி விட்டுட்டா அது எங்கே போகும் அப்படின்னு சொன்னால் மேய்ச்சலுக்கு மட்டும்தான் போகும். எங்கே புல் இருக்குதோ அந்த இடத்துக்கு மட்டும்தான் போகும். அதுக்கு ஒரு போக்கு அப்படின்னு பேர். அது பேர். அது மேய்ச்சலை தாண்டி வேறு எதுக்கும் போகாது. ஆனால் மனிதன் அந்த மாதிரி கிடையாது. அவனுடைய ஒரு போக்கில் இருக்க மாட்டான், இவ்வளவும் தெரியாது, அதனால் இருக்க மாட்டான் அப்படின்னு. இயலாத ரசம்தனில் ஈ புகுந்தார் போலும் அப்படின்னு சொல்லலாம். ரசம் அப்படின்றது வீட்டில் குழம்பு செய்யக்கூடிய ரசம் இல்லை, இது பாதரசத்தை குறிக்குது. பாதரசத்துக்குள்ளே விரலை விட்டோம்னா விரல் போகும், ஆனால் உள்ளே நின்றுடாது.
பாதரசம் வந்து அதை ஏற்றுக்காது. அந்த ஈ வந்து அந்த பாதரசத்துக்குள்ளே போகிறதுக்கு முயற்சி செஞ்சு என்ன ஆகும்னா அதுக்குள்ளே போக முடியாது. பாதரசத்துக்குள்ளே எந்த பொருளும் போக முடியாது. அது இடம் கொடுக்கும், ஆனால் அதில் வந்து இருக்க முடியாது. அதுக்காக தான் இயலாத ரசம் தனில் ஈ புகுந்தார் போலும் அப்படின்னு சொல்லிட்டு அகத்திய மகரிஷி சொல்கிறாரு. அடுத்து அவர் சொல்கிறது வந்து சக்தியே பராபரமே ஒன்றே தெய்வம் சகல உயிர் ஜீவனுக்கும் இதுதான் ஆட்சி அப்படின்றாரு. சக்தி பராபரம், அதாவது சிவசக்தி மயம் அப்படின்னுவாங்க. மனிதனுடைய மொத்த ரூபமும் இயங்காத உயிர்த்தன்மை பேர் சிவம், இயங்கக்கூடிய நிலைக்கு சக்தின்னு பேர். நாம் வந்து சிவசக்தி ரூபம், இதுதான் சக்தியே பராபரமே ஒன்றே தெய்வம். என்ன காரணம், ஏன் ஒன்றே தெய்வம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நமக்குள்ளேயும் தெய்வம் இருக்குது, அதுதான் அந்த ஆன்மா தான் தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. சகல உயிர் ஜீவனுக்கும் இதுதான் ஆச்சு. அந்த ஒவ்வொரு உயிருக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் தான் உயிர், அதுதான் சக்தி, அதுதான் தெய்வம் அப்படின்றான். இது யார் தெரிஞ்சுக்க முடியும்னா புத்தியினால் அறிந்தவர்கள் புண்ணியோர்கள் பூதளத்தில் கோடியிலே ஒருவர் உண்டு. இப்படிப்பட்ட புத்தியும் அறிவும் யாருக்கு இருக்கும் அப்படின்னா கோடியில் ஒருத்தனுக்கு தான் இருக்கும். இந்த புத்தியினால் அறியக்கூடிய ஒரு அம்சம், அதான் அவன் அருளால் அவன்தாள் வணங்கினான். அது இறைவனுடைய அருளால் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. அடுத்தது பக்தியினால் மனம் அடங்கி நிலையில் நிற்பார் பாலிலே மனத்தை விடா பரமஞானி அப்படின்னு சொல்கிறாங்க. பக்தி அப்படின்றது வந்து என்னன்னா நாம் நம்மளுடைய வாழ்க்கை நடைமுறை வாழ்க்கையில் செய்யக்கூடிய பயிற்சி தான் பக்தி. பக்தி அப்படின்னு உடனே போய் கடவுளை கும்பிட்ட உடனே கடவுள் நேரில் வந்துட மாட்டார். ஏன்னா அதுக்குரிய படிநிலைகள் நிறைய இருக்குது. அந்த படிநிலைகளை தாண்டி நமக்குள்ளே இங்கே வந்து உள்ளே இருக்கக்கூடிய தெய்வம் வெளிப்படைஞ்சாதான் வெளியே இருக்கக்கூடிய அண்டத்தில் இருக்கக்கூடிய அண்ட சராசரத்தில் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய விழிப்பு நிலையோடு இணைய முடியும். அதனால் இந்த பக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவனை தேடி நாம் செய்யக்கூடிய பக்தியினுடைய நிலைகளில் தான் வந்து மனம் அடங்கி அந்த மனத்தையும் உடலையும் அடக்கிறது தான். ஒரு மரத்தில் ஒரு குரங்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த குரங்கை வந்து முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா பல கிளைகளை தாவத விடணும், அதுக்கு பின்னாடி சில கிளைகளுக்கு தாவ விடணும், அதுக்கு பின்னாடி இரண்டு கிளைகளில் ஒன்றுக்கு ஒன்று தாவ விடணும், அதுக்கு பின்னாடி ஒரே கிளையில் நிற்க வைக்கணும். இது மனத்தை அடக்கக்கூடிய நிலையாக மனோதத்துவத்தில் சொல்லப்பட்ட ஒரு கருத்து. இதுதான் வந்து Agathiyar சொல்கிறாரு, பக்தியில் மனமடங்கி நிலையில் நிற்பர் பாலிலே மனத்தை விட பரமயோகி. நம்மளுடைய பாலாக போன இந்த மனம் வந்து எப்பொழுதும் சஞ்சாலம் மிக்கது. இது எப்பயுமே ஒன்றை விட்டு மற்றொன்றை தேடி செல்லக்கூடிய ஒரு இயல்பான நிலையை கொண்டது. அந்த இயல்பான நிலையிலிருந்து மனதை அடக்கி நாம் வந்து தெய்வத்தினுடைய நிலைக்குள்ளே போகணும் அப்படின்றது தான் இந்த இது. சுத்தியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம் சுழியிலே நிலையில் நின்றால் மோட்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அகத்தியர் சொல்கிறாரு. நாம் வந்து காடு மலை குகையில் போய் அலைஞ்சிக்கிட்டு தவம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரிஞ்சுக்கிட்டு யோக நிலைக்குள்ளே போய்கிட்டு இப்படியெல்லாம் இன்னும் செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் சுழியில் உங்களுடைய சிந்தனையை நெற்றி பொட்டுல நீங்கள் உங்களுடைய சிந்தனையை வச்சு நீங்கள் தியானம் செஞ்சாலோ அல்லது தெய்வத்தை கண்டாலோ நிச்சயமாக தெய்வம் அங்கே காட்சி தருவார். நெற்றி பொட்டில் ஆக்ஞ சக்கரத்தில் இது வந்து தோன்றக்கூடிய தெய்வ நிலை தோன்றக்கூடிய நிலை அப்படின்றது தான். சுத்தியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம். இது வந்து சூட்சம் அப்படின்னா ரகசியம், சீக்ரெட். இது சுழியிலே நிலையில் நின்றால் மோட்சம் தானே. நீ வந்து கடந்தேற வேண்டும் அப்படின்னா சுழி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நெற்றிக்கன்று சொல்லக்கூடிய ஆஞ்ஞ சக்கரத்தில் நம்மளுடைய மனத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்கிறாரு. மோட்சமது பெறுவதற்கு சூட்சம் சொன்னேன், மோசமது பொய்களவு கொலை செய்யாதே அப்படின்னு சொல்கிறாரு. மோட்சம் அப்படின்ற பெறுவதற்கு என்ன செய்யணும்? ஒரு ரகசியம் சொல்லியாச்சு நானே. மோசமது பொய்க்களவு கொலை செய்யாதே அப்படின்றாரு. மோசம் செய்யாத, பொய் சொல்லாதே, களவு செய்யாதே அப்படின்றாரு. இந்த அஷ்டகர்மத்தில் ஏமம் அப்படின்றது இதுதான் முதல் படி. அது அதில் அகிம்சா, சத்தியம், ஸ்தேயா, பரித்ரக நாமி அப்படின்னு வரும். ஏமம் அப்படின்ற அஷ்ட கர்மத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஏமம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏமம், நியமம், ஆசனம் இப்படி வருவோம். இதில் ஏமம்ன்றதான் முதல் படி. அதுதான் இதனுடைய கருத்து. அகிம்சா, சத்தியம், ஸ்தேயா, பிரம்மச்சாய, பரித்ரக நாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அகிம்சா அப்படின்னு சொன்னால் உயிர்களை கொல்லக்கூடாது. சத்தியம் அப்படின்னு சொன்னால் உண்மையை பேச வேண்டும். ஸ்தேயா அப்படின்னா பொய் சொல்லக்கூடாது. இதுதான் இது வந்து இதனுடைய அர்த்தங்கள். அடுத்து அவர் என்ன சொல்றாருன்னா, மனம் சஞ்சலப்பட்ட இந்த மனத்தில் என்ன செய்யணும்னா பாய்ச்சல் அதிகமாக இருக்கும் அப்படின்றார். பாய்ச்சல் அது பாயாதே, பால் போகாதே அப்படின்னு சொல்றாரு. தீய வழியில போகாதே அப்படின்றான். இந்த சாஸ்திரத்தை உற்று பார்த்தா இது நல்லா தெரியும் அப்படின்றாங்க. அகத்திய மகரிஷி என்ன சொல்றாருன்னா, பாரப்பா நால் வேதம் நாளும் பாரு, நாலு வேதங்கள் ரீகேசு சாமம் அதர்வனத்தை பாருன்றாரு. பற்றாசை வைப்பதற்கோ வினையோ கோடி அப்படின்றாரு. பற்றும் ஆசையும் தான் இந்த உலகத்துல வந்து எல்லா கர்மாக்களுக்கும் அதுதான் பேசிக் அப்படின்றாரு. இன்னும் மனோ தத்துவத்தில் இதில் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னால், வானத்தில் பறக்கக்கூடிய பட்டமானது எப்படி நூலில் நம்மக்கிட்ட வந்து கட்டி இழுத்து வச்சிருக்கிறோமோ இந்த மாதிரி பற்றும் ஆசையும் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால இந்த பட்டம் தனியாக பறக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது தொடர்ந்து ஒரே ஒரு வட்டம் அடிச்சுக்கிட்டு தான் இருக்கும், நம்ம ஆன்மாவும் மோட்சம் அடையாது அப்படின்னு தான் சொல்கிறாரு. புத்தருடைய கொள்கையில் கூட முதல் கொள்கையே இதுதான், ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல வந்து பற்று வைக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி ஆசைப்படுறாங்க, அடுத்தது இந்திரிய சுகத்துக்குள்ளே போகிறாங்க. இந்த இந்திரிய சுகத்தினுடைய நுகர்ச்சியினால் இதை நம்மளோட இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் இதை கடக்க முடியாமல் போயிடுது. இதற்கு ஒரு புராண கதை கூட ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், பெருமாள் கிட்ட வந்து நாரதர் கேட்குறாரு, நானும் இந்த பூலோகத்தில் போயிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு ஒரு 6 மாதம் இருந்துட்டு வந்தால் அந்த பூலோகவாசிகளினுடைய சுகதுக்கங்களை என்னால் அறிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் கேட்குறாரு. பெருமாளும் என்ன சொல்கிறாரு, நீ எடுக்கிறது எடுக்கிற இழிவான பிறப்பான பன்னி பிறப்பு எடுத்துக்கோ, போய் பாரு அப்படின்றாரு. நாரதர் போய் பன்னி பிறப்பு எடுக்கிறாரு. பன்னி பிறப்பு எடுத்த உடனே ஒரு 3 மாதத்துக்குள்ளே 12 குட்டி போடுறாரு. 3 மாதத்தில் 12 குட்டி, 6 மாதத்தில் 24 குட்டி போடுறாரு. 24 குட்டி போட்டு குட்டிகள் கூட மிக சந்தோஷமாக இருக்கிறாரு. இந்த பூமியினுடைய இந்த சந்தோஷத்திலேயே இந்த இந்திரிய சுகத்திலேயே இருந்துடுறாரு. அடுத்தது பெருமாள் வந்து கூப்பிட்றாரு, நீ வந்து மேலோகத்துக்கு வரணும்பா, நீ இங்கே இருந்துடாத அப்படின்னு கேட்கும்போது நாரதர் சொல்கிறாரு, இது நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, 24 குட்டிகள் கூட ஆசாபாசத்தோடு இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றாரு. அப்போ தான் பெருமாள் சொல்கிறாரு, இதுதான் வந்து கர்ம வினை அப்படின்னு பேர். இதில் வந்து மனிதர்கள் மாட்டிக்கொண்டால் இதிலிருந்து வெளியே வர்றது கஷ்டம். திடமான மனதையும் திண்மமான ஒரு ஞானத்திலும் தான் இதிலிருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாரதரை திரும்ப வானுலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதா ஒரு ஐதீக கதை இருக்குது. ஒருவனின்றே தெய்வத்தை வணங்க வேண்டும், உத்தமனாய் பூமியில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அகத்திய மகரிஷி சொல்கிறாரு. தெய்வம் அப்படின்றது ஒன்று தான் உலகத்தில். 2 அப்படின்றது சிவன் பார்வதி. சிவன் இயங்காத உயிர்த்தன்மை, பார்வதி அம்மா இயங்கக்கூடிய சக்தி தன்மை. இது ரெண்டும் சேர்ந்து சிவசக்தி அப்படின்ற ஒரே ஒரு தெய்வமாக தான் நம்முடைய ஆன்மா இருக்குது. அந்த ஒருவனென்றே தெய்வத்தை வணங்க வேண்டும், நம்முடைய ஆன்மாவை தான் நம்ம வணங்கணும் அப்படின்றது தான் உத்தமனாய் பூமியில் இருக்க வேண்டும். நம்ம வந்து இந்த நிலையில் அப்படியே இருக்கணும். பருவமதில் சேருபயிர் செய்ய வேண்டும், பாலிலே மனத்தை விடா பரமஞானி அப்படின்றாரு. பருவமதில் சேருபயிர் செய்ய வேண்டும் அப்படின்னா நம்முடைய இந்த வாழ்க்கையில், இந்த பூலோகத்தில் நமக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சதில், இந்த வாழ்க்கையில் நம்மளுடைய வயது இருக்கும் பொழுதே நம்முடைய அந்த யோகங்கள், யோக சக்திகள், இந்த யோக நிலைகள் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த பருவத்திலேயே அதை செஞ்சுக்கணும். பருவம் போன பின்னாடி வயதான நிலையில் நாம் வந்து அந்த யோக நிலைகளுக்குள்ளே போக முடியாது அப்படின்றது தான் பருவமதில் சேறு பயிர் செய்ய வேண்டும், பாலிலே மனத்தை விடா பரமஞானி அப்படின்றாங்க. அடுத்து அவர் சொல்கிறது வந்து திரிவார்கள் திருடரப்பா கோடா கோடி, தேசத்தில் கல்வரப்பா கோடா கோடி அப்படின்றாரு. திரிவார்கள் திருடரப்பா கல்வா கோடி அப்படின்னு சொன்னால் திருடர்கள் அப்படின்றது வந்து உண்மையான திருடர்கள் இல்லை. இதெல்லாம் வந்து நம்முடைய இந்திரியத்தினுடைய சுகங்களில் நாம் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம படக்கூடிய அவஸ்தைகள், அதாவது கண், காது, மூக்கு, செவி, இந்த பஞ்சேந்திரங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய புலன்கள் மூலமாக நம்ம நிறைய பாவங்களை செய்கிறோம் அப்படின்றாரு. ஏதோ ஒரு கண்களாலோ காதோலோ மூக்கோலோ நம்முடைய உணர்வுகளாலோ பல பாவங்களை செய்கிறோம். இதுதான் திருடர்கள் கோடான கோடி பேர் இருக்கிறாங்க. தேசத்தில் கல்வரப்பா கோடா கோடி வருவார்கள் அப்பனே அநேகம் கோடி வார்த்தையினால் பசப்புவார் திருடர்தாமே அப்படின்றது என்னன்னா இந்த இந்திரிய சுகங்களை பற்றி தான் அது சொல்லப்படுது. என்னன்னா இவைகளெல்லாம் வந்து மோட்சம் பெருசு இல்லை, இந்த சிற்றின்பம் பேரின்பம் இவைகள் தான் பெருசு அப்படின்றத பற்றியே தான் வந்து உலகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும். இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்றத பற்றி தான் அகத்திய மகரிஷி சொல்கிறாரு. அடுத்தது அகத்திய மகரிஷி வந்து தான் என்ற தானே தான் ஒன்றே தெய்வம், தகப்பனும் தாயும் அங்கே புணரும் போது அப்படின்றாங்க. அதாவது சிவனும் சக்தியும் சேர்ந்து சிவசக்தியாக நாம் உருவாகிறோம். இதை தான் இங்கே சொல்லப்படுது. சிவன் அப்படின்றது இயங்காத உயிர் சக்தி, சக்தி என்பது இயங்கக்கூடிய சக்தி. இவை ரெண்டும் சேரும்போது தான் ஒரு மனித உருவமாக மனித பிறப்பாக இருக்கிறோம். அந்த மனித பிறப்புக்கு பேர் தான் சிவசக்தி அப்படின்னு பேர். நம்ம ஒரு மனிதன், ஒவ்வொரு மனிதனும் சிவசக்தி வடிவம்தான். இதை தான் வந்து பகவத்கீதையிலையும் வந்து சொல்லிகிட்டு இருக்குது. அதாவது தான் என்ற தான் அப்படின்னா கடவுள், நான் அப்படின்றது நாமோ. பகவத்கீதையில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் அப்படின்ற நம்மையும் தான் அப்படின்ற கடவுளையும் தனித்தனியாக வச்சு தேடி தேடி பார்த்தேன். ரெண்டும் வந்து தான் என்ற கடவுளை என்னால் தேட முடியல. நான் உள்ளேயே போய் பார்த்தேன். நான் அப்படின்ற அந்த தெய்வ சக்தி உள்ளேயே போய் பார்க்க அங்கே தான் தான் அப்படின்ற கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில் சொல்லுது. நானென்றும் தானென்றும் நாடினேன் நாடலும் நானென்றும் தானென்றும் இரண்டில்லை என்பதை அந்த ஞான முதல்வனே நல்கினான். நான் என்று நானும் நினைப்புணர்ந்தேனே அப்படின்னு அந்த பகவத்கீதையில் வரும். அடுத்து இதெல்லாம் இல்லாமல் இன்னொன்று கூட இருக்குது. நான் என தன்பதின்றி எவ்வகை பொருளும் விட்டான் தான் என சரிகிறான் பார் அவனையே அடையும் சாந்தி ஈனமதடா இத்தை அடைந்தவர் இறக்கும் முன்பே தேனி மீது அடைவார் என்னை எய்துவர் பிறவி ஏதார் அப்படின்றார். நான் என்ற அகந்தி இல்லாமல் தான் என்ற கடவுளினுடைய சரணாகதிக்கு உள்ளே போனோம்னா நமக்கு வந்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடம்பானது இறந்து சுடுகாட்டுக்கு போகிறதுக்கு முன்ன நம்முடைய ஆன்மாவானது இறைவனுடைய திருவடியை போய் சேரும். நான் என தன்பதின்றி எவ்வகை பொருளும் விட்டான் தான் என சரிகிறான் பார் அவனையே அடையும் சாந்தி ஈனமதடையார் இத்தை அடைந்தவர் இறக்கும் முன்பே. சாவரத்துக்கு முன்னே அவனுடைய ஆன்மா போய் அங்கே போய் இறைவனுடைய திருவடியை சேர்ந்து ஈனமதடையார் இத்தை அடைந்தவர் இறக்கும் முன்பே தேனுமீது அடைவர் என்ன எய்துவர் பிறவி எய்தார். அவருடைய பிறவி பயனே முடிஞ்சிரும். அதாவது பிறவி எடுத்ததற்கான முழு பயனும் அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ அற்புதமான ஒரு நிலை வந்து அகத்திய மகரிஷி தான் 18 சித்தர்களில் முதன்மை சித்தர். அவர்கள் தான் வந்து அவரை வணங்கினாவே தெய்வங்கள் பின்னாடி வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோக நூற்கள் சொல்லுது. அவ்வளவு அதிசயம் நிறைந்தது. அப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த அகத்தீசாய நமகா அப்படின்ற மந்திரத்தையோ அல்லது அகத்திய மகரிஷி நமா என்றென்றோது அசசித்துக்களை ஈவார் குளிகை ஈவார் அகத்தியரே காசா வேடமுற அப்போது சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தன்னனிட்டு மீறி செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பர். அகத்தியர் தம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஆணையாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அகத்திய மகரிஷியை நாம் வந்து வணங்கும் பொழுது அகத்திய மகரிஷியினுடைய ஞானத்தினாலும் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஞானத்தினால நமக்கு பல விஷய காட்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வரும். யோக நிலையை கடக்கும் பொழுது நமக்கு தேக ஆரோக்கியம், திடசித்தம், மனோசக்தி, துரிய தரிசனம், தூபதிஷ்டி, பல காட்சி, இப்படி நிறைய வந்து சங்கல்பம் இதெல்லாம் நிறைய வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த அகத்திய மகரிஷினுடைய இந்த செய்யுள்களுடைய அர்த்தங்களை கேட்டவர்கள் இந்த தெய்வங்களுடைய அனுகிரகம் இருப்பவர் வெற்றியாளர்கள் அப்படின்னு சொல்லலாம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.